கடலூர் கேஎன்பேட்டை பகுதியில் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த ஒன்றரை வயது பெண் குழந்தை பெற்றோர் கவனிக்காத நேரத்தில் கழிவறையில் உள்ள தண்ணீர் பக்கெட்டில் தலைக்குப்புற விழுந்து மேலே எழ முடியாமல் மூச்சு திணறி உயிரிழந்தது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லெஸ்ஸி ராஜா. வணக்கம் லெஸ்ஸி ராஜா, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
கடலூர் கேஎன்பேட்டை பகுதியில் வசித்து வரும் சிவசங்கரன் ஞானசௌந்தரி தம்பதியினருக்கு ஒன்றரை வயதில் இரட்டை பெண் குழந்தைகள் உள்ளது. இந்த நிலையில் இன்று காலை குணஸ்ரீ என்ற ஒரு பெண் குழந்தையானது தண்ணீர் தண்ணீர் பக்கெட் இருக்கும் பகுதியில் விளையாடி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் திடீரென தவறி தண்ணீர் பக்கெட்டில் அந்த குழந்தை விழுந்து இருக்கிறது. குழந்தை காணாத பெற்றோர்கள் அப்பகுதியில் தேடியுள்ளார்கள். பின்னர் வீட்டில் உள்ள பக்கெட்டில் பார்த்தபோது அந்த குழந்தை கிடந்துள்ளது. அந்த குழந்தையை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனைக்கு உறவினர்கள் கொண்டு வந்த போது அந்த குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவர் தெரிவித்துள்ளார்கள். இரட்டை குழந்தைகளில் ஒரு பெண் குழந்தை இழந்த பெற்றோர்கள் மருத்துவமனை வளாகத்தில் விழுந்து கதறி அழுது வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து கடலூர் திருப்பாதிரி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தண்ணீர் பக்கெட் அருகே விளையாடி கொண்டிருந்த குழந்தை தண்ணீர் பக்கெட்டுக்குள் விழுந்த விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.